عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 200. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 200ஆம் நாள் பாடத்தினுடைய ஆரம்பத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில்
பாபு பிர்ரில் வாலிதைனி வசிலத்தில் அர்ஹாமி
என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 200வது நாள் பாடத்துல நம்ம ஒரு புதிய தலைப்பு, ஒரு புதிய பாடத்தை அறிமுகப்படுத்த இருக்கிறோம். அந்த பாடமாகிறது
பாபு பிர்ரில் வாலிதைனி வசிலத்தில் அர்ஹாமி
என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய பாடமாக இருக்கின்றது. இப்போ இதை குறித்த ஒரு சின்ன அறிமுகத்தையும் இதற்கு கீழே முசன்னிஃப் அன்னவர்கள் சில ஆயத்துக்களை கொண்டு வருவார்கள். அந்த ஆயத்திற்கான தர்ஜிமாவையும் விளக்கத்தையும் பற்றி மாத்திரம் இன்றைய பாடத்தில் நம்ம பேச இருக்கிறோம். பாருங்க, இதற்கான அர்த்தம் என்னன்னா,
பாபு பிர்ரில் வாலிதைனி வசிலத்தில் அர்ஹாமி,
பெற்றோர்களுக்கு, தாய் தந்தையர்களுக்கு நலவை நாடுதல், நன்மை செய்து கொடுக்குதல் என்பதை குறித்த பாடமும், இன்னும் உற்றார் உறவினர்களை ஒன்றி வாழுதல் என்ற பாடமும் பாடமுமாக இதாக இருக்கின்றது. அப்போ ரெண்டு விஷயத்தை பத்தி இந்த பாடத்துல பேசுவாங்க. முதலாவது, நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களை நம்ம எப்படி பேணி நடக்கணும், அவர்களிடத்துல அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கான ஹக்கு என்ன, அவர்களுக்கான உரிமை என்ன, நம்ம என்னெல்லாம் அவங்களுக்கு செய்து கொடுக்கணும், என்னவெல்லாம் அவரிடத்தில் நம்ம செய்துவிடக்கூடாது என்பதையெல்லாம் தெளிவாக பேசக்கூடிய பாடமாக இருக்கு. அப்ப இந்த இஸ்லாம் மார்க்கத்துல தாய் தந்தையர்களுக்கென்ற சிறப்பு என்பது ரொம்ப அதிகமான சிறப்பு, சாதாரணமான விஷயம் கிடையாது. ரொம்ப பேணுதலாக நடக்க வேண்டிய ஒரு உறவுல முக்கியமான உறவு தாய் தந்தை என்ற அந்த உறவாக இருக்கு. அந்த பெற்றோர்களை பேணி வாழணும். இன்றைய காலத்துல அந்த பெற்றோருடைய சாபத்தை வாங்கி கொண்டு அவர்களுடைய சொல் கேளாமல் நடக்கக்கூடிய எத்தனையோ பேர்களை நம்ம பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட சூழலை விட்டும் அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாப்பானாக. அப்போ அந்த பெற்றோருடைய துவாவை பெற்றவர்கள் அல்லாஹுடைய பெருத்தத்தை பெற்றவர்களாகுவார்கள். அந்த பெற்றோருடைய பத்வாவை ஒருத்தவன் பெற்றுட்டான்னு சொன்னா அவன் அல்லாஹுனுடைய பத்வாவை பெற்றவனை போலதான். அல்லாஹனுடைய அந்த சுஹ்திற்கு, அல்லாஹுடைய அந்த கோபத்திற்கு ஆளாகியவன் என்பதுதான் விளங்க வேண்டும். அப்போ அந்த பெற்றோருடைய சாபத்தை வாங்கி இந்த உலகத்தில் உருப்பிட்டவன், இந்த உலகத்தில் நல்லா வாழ்ந்தவன் என்று யாருமே கிடையாது. பெற்றோர்களை ஒத்துதான், அவர்களுடைய துவாவை பொருத்தத்தை வைத்துதான் ஒருவனுடைய முன்னேற்றம் என்பதே இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ளணும். அந்த அளவிற்கு பெற்றோர்கள் சிறப்புக்குரியவர்கள். ரெண்டாவது விஷயம், உறவினர்களை பேணி வாழணும். சொந்தக்காரங்க, அந்த சொந்தக்காரங்களோட அதிகம் அதிகமான சண்டைகள் நிகழக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த காலத்துல அதிகமாயிட்டே இருக்கு. இப்ப சொந்தம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நமக்கென்று இருக்கக்கூடிய சொந்தம் அவங்க தானே. அப்ப அந்த சொந்தக்காரர்களோடு நம்ம ஒன்றி வாழக்கூடியவர்களாக இருக்கணும். அப்போ அந்த குடும்பத்தை அனுசரிச்சு அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுக்கணும். அவர்களுக்கு நன்மையை செய்து கொடுக்கணும். அவர்களுக்கு எந்த ஒரு தீங்கையும் நாடிவிடக்கூடாது. அவர்களுடைய மனம் நோகும் அளவிற்கு நடந்துவிடக்கூடாது. அவர்களை எப்படி பேணி காக்க வேண்டும், அவர்களுக்கு என்னென்ன காரியம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் பேசக்கூடிய ஒரு பாடமாகவும் இந்த பாடம் அமைகின்றது. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த பாடங்களில் வரக்கூடிய ஹதீஸானது பேசக்கூடியதாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 40வது பாடம். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 40வது பாடமாக இது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்போ இதனுடைய பேர் என்ன? பாபு பிர்ரில் வாலிதைனி வசிலத்தில் அர்ஹாமி.
அப்போ பெற்றோர்களுக்கு நலவை நாடுதல், நன்மை செய்தல் என்பதை குறித்த பாடமும், வசிலத்துல் அர்ஹாம் இன்னும் முற்றார் உறவினர்களை ஆதரித்தல் என்பதை குறித்த பாடமாகவும் இது அமைகின்றது.
அப்போ இந்த பாடத்திற்கு கீழ் தோதுவாக முசன்னிஃப் அவர்கள் சில ஆயத்தினை கொண்டு வருவார்கள் என்பதாக சொன்னோம். இப்போ அந்த ஆயத்துகளுக்கான அர்த்தத்தை இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. கால் அல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன் வபில் வாலிதைனி இஹ்சானா இலா ஆகிரிஹி. ஸதகல்லாஹுல் அஸீம். அர்த்தத்தை பாருங்க. வஅபுதுல்லாஹ, அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள், வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன், எந்த ஒரு விஷயத்தையும் அவனை கொண்டு நீங்கள் ஷிர்கு செய்யாதீர்கள், இணை வைக்காதீர்கள். இப்போ அல்லாஹுவை மாத்திரம் நீங்கள் வணங்கி கொண்டே இருங்கள், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் இபாதத்து செய்யக்கூடியவர்களாக இருங்க. எந்த விதத்திலையும் இணை வைக்குதல் என்ற காரியம் என்பது உங்களிடம் நிகழ்ந்துவிடக்கூடாது. அப்போ இணை வைக்குதல் என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அல்லாஹ் திருமறையில் சொல்லும் பொழுது சொல்லுவான், இந்த உலகத்துல எல்லா பாவத்தையும் அல்லாஹு தஆலா மன்னித்து விடுவான், ஷிர்க் என்ற ஒரு பாவத்தை தவிர, இணை வைக்குதல் என்ற அந்த பாவத்தை தவிர எல்லா பாவத்தையும் நான் மன்னித்து விடுவேன் என்று அல்லாஹு தஆலா திருமறையில் கூறக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப ஷிர்க் என்பது மன்னிக்கப்பட முடியாத ஒரு பாவம், அந்த அளவிற்கு பெரிய ஒரு பாவம். இப்ப அல்லாஹ் அந்த ஆயத்துல தான் சொல்றான், நீங்க அல்லாஹுவுக்கு எந்த ஒரு விஷயத்தை கொண்டு, எந்த ஒரு வஸ்துவை கொண்டும் நீங்கள் ஷிர்கு வைத்து விடாதீர்கள், இணை வைத்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அடுத்தபடியாக பாருங்க, வபில் வாலிதைனி இஹ்சானன், நீங்கள் நல்லுபகாரத்தால் உங்களுடைய இரு பெற்றோர்களை கொண்டும் நீங்கள் ஆகிருங்கள். அப்போ உங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்து கொடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிக்கொள்ளுங்கள், நீங்கள் ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். இன்னும் வபிதில் குருபா, உங்களுடைய நெருங்கிய சொந்தக்காரர்கள், அந்த நெருங்கிய உறவினர்களை கொண்டும் நீங்கள் நலவை நீங்கள் நாடுங்கள், நீங்கள் நற்காரியங்களை நீங்கள் செய்து கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அடுத்தபடியாக வல் யதாமா, இன்னும் அனாதைகளுக்கும் நீங்கள் நலவை நாடுங்கள். அப்போ அனாதையான மக்கள் இருப்பாங்களா இல்லையா? உம்மா வாப்பா இல்லாம, அவர்களுக்கென்று சொந்தமென்று எந்த சொந்தமும் இல்லாம அனாதைகளாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நீங்கள், அந்த மக்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், நற்காரியங்களை செய்து கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அடுத்தபடியாக ஒல் மசாகீனி, இன்னும் ஏழை எளிய மக்கள், ஏழைகளுக்கு நீங்கள் நலவை நீங்கள் செய்து கொடுங்கள் என்று சொன்னான். அடுத்தபடியாக ஒல் ஜாரிதில் குருபா, உங்களுடைய நெருங்கிய சொந்தக்காரர்களின் அண்டை வீட்டார்கள், உங்களுடைய நெருங்கிய சொந்தக்காரர்களாக உறவினர்களான அந்த அண்டை வீட்டார்கள், அந்த அண்டை வீட்டார்களுக்கு நீங்கள் இஹ்சானை நீங்கள் நாடுங்கள், நலவை செய்து கொடுக்க நீங்கள் நாடுங்கள் என்று சொன்னான். அடுத்து வல் ஜாரில் ஜுனுபி, இன்னும் உறவினர் அல்லாத அண்டை வீட்டார் அவர்களுக்கும் நீங்கள் நலவை நீங்கள் நாடி கொடுங்கள், இஹ்சானை நீங்கள் நாடுங்கள் என்று சொன்னான். வஸ்ஸாஹிபி பில் ஜம்பி, இன்னும் உண்மையான தோழன், அந்த உண்மையான தோழனுக்கும் நீங்கள் இஹ்சானை செய்யுங்கள், நலவை நீங்கள் நாடி அவர்களுக்கான நன்மையான காரியம் என்னவோ அதை செய்து கொடுங்க. அடுத்தபடியாக ஒபனி சபீலி, வழிபோக்கர்கள், வழிபோக்கர்களுக்கும் நீங்கள் இஹ்சானை நீங்கள் நாடுங்கள். இன்னும் இறுதியாக ஒமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களுடைய வலதுகரங்கள் எந்த ஒன்றை சொந்தமாக்கியதோ அவர்களுக்கும் நீங்கள் நலவை நாடி கொடுங்கள். அப்போ வலதுகரங்கள் சொந்தமாக்கியதுன்னா என்ன? அடிமைகள், நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த அடிமைகளுக்கும் நலவை நாடி அவர்களுக்கும் நற்காரியத்தை நீங்கள் செய்து கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தை சொல்லித் தருகிறான். பாருங்க, அந்நிசா, சூரத்து நிசால 36வது ஆயத்தாக இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை இங்கே சொல்றாங்க. அப்போ இந்த ஒரு ஆயத்தை முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த பாடத்திற்கு கீழ் கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? இங்கு ரெண்டு விஷயமும் வருது. முதலாவது, உங்களுடைய பெற்றோர்களுக்கு இஹ்சானை நீங்க நாடுங்க, நீங்கள் அவர்களுக்கு நல்லது செய்து கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னா. அடுத்தபடியாக ஒபிதில் குர்பா, உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கும் நீங்கள் நன்மையை செய்து கொடுங்க என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அப்ப அந்த இரண்டு தரப்பினர்களும் அவர்களுக்கும் இந்த இரண்டு தரப்பினர்களுக்கும் நன்மையை நீங்கள் செய்து கொள் என்று அல்லாஹு தஆலா முதலாவதாக சொன்னான். அப்போ இந்த ஒரு விஷயம் இங்கு பதிவு செய்வதனால தான், இந்த ஆயத்தில் இருக்கிறதன் காரணமாக தான் இந்த ஆயத்தினை முசன்னிஃபன் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். சரிங்களா? இப்போ அடுத்தபடியாக பாருங்க, வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா. அப்போ ரெண்டாவது ஆயத்து இது. வத்தகுல்லாஹ, அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லதி, எத்தகையவன், தசாஅலூன பிஹி, அவனை கொண்டு நீங்கள் கேட்பீர்களே, நீங்கள் உங்களுடைய தேவைகளை கேட்பீர்களே, அத்தகைய அந்த அல்லாஹுவிற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னும் வல்லர்ஹாம, இன்னும் உறவினர்களை, உற்றார் உறவினர்களை நீங்கள் பேணி நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனாக இருக்கிறான்.
அப்போ இந்த ஒரு ஆயத்துல உறவினர்களை பேணி நடந்து கொள்ளுங்கள், உறவினர்களுக்கு நல்லதை செய்து கொடுங்கள், உற்றாரை ஆதரியுங்கள் என்ற ஒரு ரீதியில அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தை சொன்னான். இப்போ இங்கு உறவினர்கள் என்ற ஒரு விஷயம் பதிவு செய்வதனால தான் இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த பாடத்திற்கு கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்நிசா சூரத்து நிசால ஒன்றாவது ஆயத்தாக இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இப்ப அடுத்தபடியாக மூன்றாவது ஆயத்தை பாருங்க. வகால தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வல்லதீன யஸிலூன மா அமரல்லாஹு பிஹி ஐயூசல. வல்லதீன இன்னும் சில கூட்டத்தார்கள், இன்னும் சிலர்கள், அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால் யசிலூன அவர்கள் இணைத்துக் கொள்வார்கள், மா அமரல்லாஹு பிஹி அவர்களுக்கு எந்த ஒன்றை கொண்டு அல்லாஹு தஆலா ஏவினானோ அந்த ஒன்றை அவர்கள் இணைத்துக் கொள்வார்கள். ஐயூசல இணைத்து கொள்ளப்படுவதை அவர்கள் இணைத்து கொள்ளப்படுவதை அல்லாஹு தஆலா அவர்களை கொண்டு ஏவினானே அந்த ஒன்றை அவர்கள் இணைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ அல்லாஹு தஆலா ஆயத்துகளில் சொல்லும் பொழுது என்ன சொல்றான்? உறவினர்களோடு நீங்க சேர்ந்து வாழுங்க என்று அல்லாஹு தஆலா அவர்களோடு சேர்ந்து இருங்க, அவர்களோடு நீங்கள் பிரிவினை உண்டாக்காதீர்கள் என்பதாக தானே சொல்லித்தரான். அப்போ இதுதான் அல்லாஹு தஆலா ஏவுனது. அப்போ அல்லாஹு தஆலா அப்படி ஏவுனபடியே அவர்கள் அதை நிறைவேற்றினார்களா இல்லையா? அதுபடியே அவர்கள் இணைந்து வாழ்ந்தார்களா இல்லையா? அவர்கள்தான் உண்மையாளர்கள் என்று அல்லாஹு தஆலா சாட்சி கூறும் ஒரு ஆயத்தாக இந்த ஆயத்து அமைகின்றது. அல் ஆயத்து ரஅத், இந்த ஆயத்தானது ரஅத் என்ற சூறாவினுடைய ஆயத்தாக இருக்கின்றது என்பதை இங்கு சொல்றாங்க. 21வது ஆயத்தாக இது பதிவு செய்யப்படுகின்றது. இப்போ அடுத்தபடியாக அடுத்த ஆயத்தை பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி ஹுஸ்னா. வவஸ்ஸைனல் இன்சான, மனிதர்களுக்கு நாம் உபதேசித்தோம், உபதேசம் செய்தோம். பிவாலிதைஹி அவர்களுடைய வாலிதை பெற்றோர்களை கொண்டு, ஹுஸ்னன் நலவை நாடுதலை, நன்மை செய்து கொடுப்பதை அவர்கள் பெற்றோர்களை கொண்டு மனிதனுக்கு நாம் உபதேசம் செய்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அப்போ மனிதர்களுக்கு உங்களுடைய பெற்றோர்களை நல்லபடியாக நீங்க பார்த்து கொள்ளுங்க, உங்கள் பெற்றோர்களுக்கு இஹ்சானை நீங்கள் நாடுங்கள். இதற்கு மேல உள்ள ஆயத்திலே சொன்ன அல்லாஹ் தஆலா பில் வாலிதீன் இஹ்சானா என்பதாக. இப்போ அந்த பெற்றோர்களுக்கு நலவை செய்து கொடுப்பதற்கு நீங்கள் தயாராகுங்கள் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா சொன்னான் இல்லையா, அதுதான் திரும்ப இங்கே ஞாபகம் கூறுறான், நினைவு கூறுகிறான் அல்லாஹு தாலா. அப்போ அந்த மனிதர்களுக்கு நாம் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு நல்ல முறையாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று நாம் உபதேசம் செய்திருக்கின்றோம் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலம் பதிவு செய்து தருகிறான். அடுத்தபடியாக பாருங்க, அல் அன்கபூத், சூரத்துல் அன்கபூத்தில் எட்டாவது ஆயத்தாக இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை சொல்றாங்க. இப்போ அடுத்தபடியாக அடுத்த ஆயத்தை நம்ம பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِلَى آخِرِهِ. صدق الله العظيم. பாருங்க, இதனுடைய அர்த்தம் என்ன? வகலா ரப்புக, உங்களுக்கு உங்களுடைய இரட்சகன் தீர்ப்பளித்தான், உங்களுடைய இரட்சகன் உங்களுக்கு தீர்ப்பளித்தான். அல்லா தஅபுது இல்லா ஐயாஹு, அவன் அல்லாத யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்பதை, வணங்க வேண்டாம் என்பதை உங்களுடைய இரட்சகன் உங்களுக்கு தீர்ப்பளித்தான் என்று அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். அப்போ அடுத்தபடியாக வபில் வாலிதைன் இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களுக்கு உம்மா வாப்பாவை கொண்டு நீங்கள் நலவை நாடுதல், நீங்கள் நன்மையை செய்து கொடுப்பதையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு தீர்ப்பளித்திருக்கின்றான். இம்மா யப்லுகன்ன இந்தக, உங்களிடத்தில் அடையும், திட்டமாக அடையும், அல் கிபர அஹதுஹுமா, அந்த பெற்றோர்களில் இருந்து அந்த இருவர்களில் ஒருவர் முதுமையை அடைவார்கள். அவு கிலாஹுமா, அல்லது அந்த இருவர்களுமே முதுமையை அவர்கள் உங்களிடத்தில் அடைவார்கள். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுடைய உம்மா வாப்பா வாலிபராகவே இருக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வயது முதிர்ந்த ஒருவராக அவர்கள் ஆகுவார்கள். அவருடைய வயது முதிர்ச்சி என்பது அவர்களை அடையக்கூடியதாக இருக்கும். அப்படி அடையக்கூடிய சமயத்துல ஃபலா தகுல்லஹுமா, அவர்கள் இருவருக்கும் நீங்கள் சொல்லாதீர்கள். அப்போ அவர்கள் இருவரிடத்திலும் நீங்கள் சொல்லாதீங்க. உஃபின், உஃப்பு என்ற ஒரு வார்த்தையை சொல்லாதீங்க. அப்போ உஃப்னா தமிழ்ல நம்ம சீன்னு சொல்றோமா இல்லையா, ஒரு ஏளனமாக சொல்லக்கூடிய, கேவலமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ அப்படி சீ என்ற ஒரு வார்த்தையை கூட உங்கள் பெற்றோர்களை பார்த்து நீங்கள் சொல்லிவிடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். இன்னும் வலா தன்ஹர்ஹுமா, இன்னும் அவர்கள் இருவரையும் நீங்கள் விரட்டி விடாதீர்கள். இந்த காலத்துல அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். நம்மளுடைய பெற்றோர்கள் வயது முதிர்ந்துட்டாங்கன்னு சொன்னா அவர்களை வீட்டை விட்டு அனுப்பி அவர்கள் மூலமா சிரமம் இருக்குமா இல்லையா? அவர்களுக்கு எதா ஒன்றா நம்ம தான் பார்க்கணும். அவருடைய உண்ண உணவு நம்ம தான் ஊட்டி கொடுக்கணும். அவர்கள் பாத்ரூம் போயிட்டா அவர்கள் கழிவறைக்கு போக மாட்டாங்க, அங்கேயே போயிடுவாங்க. அதை நம்ம தான் சுத்தம் செய்யணும். இப்படி எக்கச்சக்கமான சிரமங்கள் இருப்பதன் காரணமாக என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய பெற்றோர்கள் என்று பார்க்காமல் கூட அனாதை ஆசிரமத்தில் விடக்கூடிய ஒரு காலம். அல்லாஹ் அப்பயே சொல்லிட்டான் அந்த ஆயத்துல, அத்தகைய ஒரு சூழலை உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது. உங்கள் பெற்றோர்களை நீங்கள் விரட்டவே கூடாது. அவர்களை நீங்கள் வைத்து பாதுகாத்து, அவர்களை முழுமையாக நீங்கள் பாதுகாத்து ஒன்றி வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். வகுல்லஹுமா, இன்னும் அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், கவுலன் கரீமன், சங்கையான வார்த்தையை அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், பேசுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அப்போ அவரிடத்துல உஃப் என்ற சீ என்ற ஏளனமான வார்த்தையை நீங்க சொல்லிடாதீங்க. அவர்களிடத்துல நல்ல கண்ணியமான சங்கையான வார்த்தைகளை மாத்திரம் நீங்கள் அவர்களோடு நீங்கள் பேசுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். இன்னும் வக்ஃபித் லஹுமா, அவர்கள் இருவர்களுக்காக நீங்கள் தாழ்த்துங்கள், ஜனாஹ துல்லி, பணிவென்ற ரக்கையை நீங்கள் தாழ்த்துங்கள், மினர் ரஹ்மதி, இரக்கத்திலிருந்து, இரக்க குணத்திலிருந்து பணிவு என்னும் ரக்கையை நீங்கள் அவர்களுக்காக நீங்கள் தாழ்த்துங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அப்போ அவர்களுக்கு இரக்கம் காட்டும் விதமாக அவரிடத்துல நீங்க பணிந்து போங்க. பணிவான ரக்கையை தாழ்த்துங்கன்னா நீங்க பறந்து நிற்காதீங்க. அவர்களை விட்டும் ரொம்ப உயர்ந்து அவரிடத்து பேசும்போது ரொம்ப பெருமையோட ரொம்ப ஆணவத்தோட எல்லாம் பேசாதீங்க. பணிவாக அவர்களோடு நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள். பணிவான முறையில, அதபான முறையில, ஒழுக்கமான முறையில நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா இதன் மூலம் சொல்லித் தருகிறான். இன்னும் சொல்றான், வக்குல், இன்னும் நீங்கள் சொல்லுங்கள், ரப்பி, என்னுடைய இரட்சகனே, இர்ஹம்ஹுமா, அவர்கள் இருவருக்கும் நீ ரஹமத்து செய், கருணை காட்டு, கமா ரப்பயானி சகீரன், நான் சிறுவராக, நான் சிறிய பருவத்தில் இருந்த பொழுது அவர்கள் எனக்கு எப்படி எந்த வகையில் அவர்கள் இரக்கம் காட்டினார்களோ அதே போலவே நீயும் அவர்களுக்கு இரக்கம் காட்டு ரப்பே என்பதாக அவர்களுக்காக நீங்கள் சொல்லி துவா செய்யுங்கள் என்ற ஒரு துவாவையும் அல்லாஹு தஆலா கற்றுத்தருகிறான். பாருங்க, அல் இஸ்ரா, சூரத்துல் இஸ்ரால 23, 24, 23வது ஆயத்தாகவும் 24வது ஆயத்தாகவும் இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இப்போ இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அன்னவர்கள் கொண்டு வர காரணம் என்ன? இதுல முக்கியமாக பெற்றோர்களை எப்படி நடத்தணும், பெற்றோர்களுக்கு எந்த அளவிற்கு ஆதரவு அவர்களை கொடுக்கணும், அவர்களை விரட்டி விடாதீங்க, அவர்களோடு ஏளனமான சொல்லை சொல்லாதீங்க, கருணையான சொல்லை சொல்லுங்கள், அவர்களுக்காக துவா செய்யுங்கள், அவர்களை பார்த்து கொள்ளுங்கள் என்பதாக எல்லாம் அல்லாஹ் தஆலா இந்த ஒரு ஆயத்துல சொன்னான். இப்ப பெற்றோர்களுக்கான முக்கியமான ஒரு ஆயத்தாக இந்த ஆயத்தானது அமையக்கூடியதாக இருக்கு. அப்போ இந்த ஒரு கருத்தை இந்த ஆயத்தானது அடக்கியிருப்பதன் காரணமாக தான் முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த ஆயத்தினை இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
இப்போ அடுத்தபடியாக இறுதியான ஆயத்தாக இந்த ஆயத்தை நம்ம பார்ப்போம் வாங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வவஸ்ஸைனல் இன்சான, மனிதர்களுக்கு நாம் உபதேசித்தோம், உபதேசம் செய்தோம், பிவாலிதைஹி, அவனுடைய பெற்றோர்களை கொண்டு மனிதர்களுக்கு நாம் உபதேசம் செய்தோம். ஹமலத்துஹு உம்முஹு, அவனுடைய உம்மா, அவனுடைய தாய் அவனை சுமந்தாள். வஹனன் அலா வஹனின், கஷ்டத்தின் மீது கஷ்டமாக அவனுடைய தாய் அவனை சுமந்தாள். அப்போ அல்லாஹ் சொல்றான், மனிதர்களுக்கு நான் உபதேசம் செய்தோம். எப்படி? உங்களுடைய பெற்றோர்கள் நல்ல முறையில் பார்த்துக் கொள்வதற்காக உபதேசம் செய்தோம். ஏன்னா அவனை பெற்றெடுத்த உம்மா அவனை முழுமையாக சுமக்கக்கூடியவளாக இருந்தாள். கஷ்டத்தின் மீது கஷ்டமாக, உடலாலோ மனவழியினாலோ இப்படி எக்கச்சக்கமான வலியை தாண்டி ஒரு பிள்ளையை ஒரு தாய் பெற்றெடுக்கிறாள், அவள் சுமந்து செல்கிறாள். அப்போ அத்தகைய அந்த தாய். அதனால் உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் பெற்றோர் நல்லபடியாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லித் தந்தான். அடுத்தபடியாக வஃபிசாலுஹு, இன்னும் அவருடைய பால்குடி பருவமாகிறது, ஃபி ஆமைனி, 2 வருடங்களில் உள்ளதாக இருக்கின்றது. அப்போ அவனது பால் குடித்தல் முழுமையான 2 ஆண்டுகளாகும் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். அப்போ 2 வருடங்கள் அவன் தன்னுடைய தாயிடத்துல பாலும் கொடுத்திருக்கின்றான். தன்னுடைய இரத்தத்தை பாலாக தந்தவள் அந்த தாய் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி, நிஷ்குருளி, எனக்கு நீ ஷுக்குரு செய், எனக்கு நீ நன்றி செலுத்துவதையும் நாம் மனிதர்களுக்கு உபதேசித்தோம். வலிவாலிதை, இன்னும் உன்னுடைய பெற்றோர்களுக்கும் நீ நன்றி செலுத்து என்பதையும் மனிதர்களுக்கு நாம் உபதேசித்தோம் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தில் சொல்லி தருகிறான். அப்போ இந்த ஆயத்து இந்த பாடத்திற்கு கீழே கொண்டு வருவதற்கான காரணமும் இங்கு பெற்றோர்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்றான். பெற்றோர் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க, உன்னுடைய தாய் செய்த தியாகம் என்ன, உன்னுடைய தாய் என்னவெல்லாம் உனக்காக தியாகம் செய்து உன்னை நல்லபடியாக வளர்த்திருக்கிறாள், அதை சிந்தித்து அவளுக்கும் நீ நன்றி செலுத்து, எனக்கும் நீ நன்றி செலுத்து என்பதை அல்லாஹு தஆலா இதன் மூலம் சொல்லி தந்தானா இல்லையா? அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஒரு ஆயத்தை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கீழ கொண்டு வராங்க. பாருங்க, லுக்மான், சூரத்து லுக்மான்ல 14வது ஆயத்தாக இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதையும் நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ அல்ஹம்துலில்லாஹ், அப்போ இதோட இந்த பாடம் என்பது நிறைவு செய்யப்படுது. அப்ப இந்த பாடத்துல இந்த புதிய பாடத்திற்கான ஒரு சின்ன அறிமுகத்தையும் நம்ம பார்த்தோம். அந்த பாடத்திற்கு தோதுவாக கீழ் முசன்னிஃபன் அவர்கள் சில ஆயத்தினை கொண்டு வந்தார்கள். அந்த ஒவ்வொரு ஆயத்துகளுக்கான தர்ஜுமா என்ன, அதற்கான விளக்கம் என்ன என்பதையெல்லாம் முழுமையாக நம்ம பார்த்து இன்றைய பாடத்தை நம்ம நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய முதலாவது ஹதீஸான இந்த 312வது ஹதீஸ், இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்திகள், அதுல சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.